ஃப்ளோர் கிளீனுக்கு பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணக்கூடிய பெனாயில் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வீட்லயே செய்யலாம். ஒன்ஸ் செஞ்சா வருஷத்துக்கு வச்சுக்கலாம், கடையில் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. கடையில் வாங்குறதுல கால் பங்கு செலவு கூட ஆகாது. இது நம்ம பிசினஸாக எடுத்து கூட பண்ணலாம். இப்போ இதை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது செய்யறதுக்கு தேவையான எல்லா பொருளும் கெமிக்கல் ஷாப்ல கிடைக்கும். இது வந்து சாஃப்ட் சோப்பு, ஐம்பது கிராம் அளவு சாஃப்ட் சோப் எடுத்து ஒரு டப்ல சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஆகிடும். கையில கிளவுஸ் போட்டு இதெல்லாம் செஞ்சுக்கோங்க. அடுத்து இது கூட ஒரு பதினஞ்சு எம்எல் அளவுக்கு ஒலிக் ஆசிட் சேர்த்து இதையும் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா இலகி வரும். அடுத்து ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு பைன் ஆயில கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் போல நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பைன் ஆயில் சேர்த்து மிக்ஸ் பண்ணும் போதே பெனாயில் ரெடி ஆகுறது உங்களுக்கு தெரியும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சில வந்துடும். அடுத்து இது கூட வாசனைக்காக உங்களுக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு சென்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே அஞ்சு எம்எல் அளவுக்கு ஆசிட் கலர் சேர்த்துக்கோங்க. கலர் எதுவுமே சேர்க்காம செஞ்சா ஒயிட் கலர்ல வரும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இது கூட நாலு லிட்டர் அளவுக்கு ஆர்ஓ வாட்டர் சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதாங்க. லாஸ்டா தண்ணி சேர்த்து கலந்து